Hi friends, welcome back. இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது வீடுகளை பொறுத்த வரைக்கும் புது வீடோ பழைய வீடோ அதிகமான கிராக்கை நம்ம பார்க்க முடியும். புது வீடை பொறுத்த வரைக்கும் ஒர்க் கரெக்டாக ப்ராப்பராக பண்ணாமல் இருந்தால் கிராக் அதிகமாக வரும். அதேமாதிரி பழைய வீடை பொறுத்த வரைக்கும் அதோட தன்மையினால் அதிகமாக கிராக் வர ஆரம்பிக்கும். ஒர்க்கு சரியாக மெயின்டைன் பண்ணாலும் கிராக் அதிகமாக வரும். அதுக்கான நிறைய காரணங்கள் உண்டு, வர நாட்களில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்த்த கிராக்கு வந்து காங்கிரீட்டு பீமில் உள்ள கிராக்கு, ரெண்டாவது பார்த்தது சுவரில். இந்த கிராக் இருக்கிறதுனால தான் அதிகமாக சுவர் ஓதம், பெயிண்ட் பொறிஞ்சு வர்றது, சுவர் அசிங்கமாகிறது, இன்டீரியர்லையும் எக்ஸ்டீரியர்லையுமே இந்த வீட்டோட பலத்தை வந்து கம்மி பண்ணும். முடிஞ்ச வரைக்கும் அந்த கிராக்கை நம்ம சரி பண்ணுறது நல்லது. அதுக்காக ஒரு நல்ல ப்ராடக்ட் தான் fosroc கம்பெனியில் ஃபோஸ்கார்ட் சிமெண்டிஸ் கிராக் சீலருங்கிற நேமில் ரெண்டு ராக்ஸ் சிஎஸ்ங்கிற நேமில் ஒரு ப்ராடக்ட் இருக்குது. இந்த ப்ராடக்ட்டு தான் இது. Cement base product, white cement மாதிரி தான் இருக்கும். ஒன் கேஜி ப்ராடக்ட் தான் கம்பெனிலேயே உண்டு. ஒன் கேஜியோட ப்ரைஸ் வந்து இரநூற்றி பத்து ரூபா மேக்ஸிமம் ப்ரைஸு. இந்த பவுடரையும் பாலிமர் ப்ராடக்ட்டையும் மிக்ஸ் பண்ணி தான் நம்ம இதை பண்ண போகிறோம். அதுக்காக நிட்டோபாண்டில் fosroc கம்பெனியில் இருக்கக்கூடிய நிட்டோபாண்ட் எஸ்பிஆர் லேட்டாக்ஸுங்கிற ப்ராடக்டை நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இந்த ப்ராடக்ட்டை நீங்கள் நிறைய இடங்கள்ல பார்த்துருக்கலாம். ஏஷியன் பெயிண்டில் ரிப்பேர் பாலிமருங்கிற நேம்லேயும் இது பாலிமர் ப்ராடக்ட் தான். டாக்டர் ஃபிக்ஸிட், இன்னும் பெர்ஜர், நிப்பான் எல்லாத்து பிராண்ட்லேயுமே இருக்குது. fosroc கம்பெனியை பொறுத்த வரைக்கும் வாட்டர் ப்ரூஃபிங் பெஸ்ட்டு கம்பெனி என்னை பொறுத்த வரைக்கும் நான் சமீபத்தில் அதிக இடங்களில் இதை யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இன்னும் நிறைய ப்ராடக்ட்டை பற்றி நம்ம நாட்களில் பார்க்கலாம். இந்த ஒரு லிட்டர் பேக்கிங்கை பொறுத்த வரைக்கும் எழுநூற்றி அறுபது ரூபா மேக்ஸிமம் ரிட்டைல் ப்ரைஸு. இன்னும் இதில் வந்து அரை லிட்டர், ஒரு லிட்ரு, அஞ்சு லிட்ரு, பத்து லிட்ரு, இருபது லிட்ரு, ஐம்பது லிட்ரு, நூறு, இரநூறு இந்த மாதிரி வெரைட்டியில் கிடைக்குது. உங்களோட த தேவை எது பொறுத்து நம்ம பேக்கிங் ஆர்டர் போட்டுக்கலாம். ஆனால் கடைகளை பொறுத்த வரைக்கும் ஒரு லிட்டர்லேருந்து இருபது லிட்டர் வரைக்கும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இந்த ப்ராடக்ட் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி தான் நம்ம அப்ளை பண்ண போகிறோம். அந்த கிராக்கை அடைக்க போகிறோம். ப்ராடக்டை பொறுத்த வரைக்கும் ஃபோஸ்ரோக்கில் இருக்கக்கூடிய fosguard renderoc cs பொறுத்த வரைக்கும் ஒயிட் சிமெண்ட் மாதிரி தான் இருக்கும் அந்த பவுட்ரு. அந்த பவுட்ரும் அது கூட இந்த பாலிமரை நம்ம மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணும்போது ஒரு கேஜி பவுடருக்கு அரை லிட்டர் பாலிமர் நம்ம மிக்ஸ் பண்ணலாம். அதுக்காக தேவைக்கு நம்ம மிக்ஸ் பண்ணுறது நல்லது. கொஞ்சம் கொஞ்சமாக குயிக்காக ட்ரை ஆகணும்னா வாட்டர் மிக்ஸ் பண்ணாதீங்க. கொஞ்சம் வாட்டர் தேவைக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் எந்த ச இடங்களையும் தண்ணி மிக்ஸ் பண்ணல. வெறுமனே இந்த நிட்டோபாண்ட் எஸ்பிஆர் லேட்டாக்ஸை மட்டும்தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். பாலிமர் லிக்யூடு இது. இந்த பாலிமருங்கிறது ரப்பர் பால் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஒயிட் லிக்யூடு. வாட்டர் ப்ரூஃபிங்காக இப்போ நிறைய இடங்கள்ல இதை யூஸ் பண்ணுவாங்க. உங்களுக்கு லேட்டாக்ஸ் இந்த ப்ராடக்ட் ரெண்டும் மிக்ஸ் பண்ணும்போது ரொம்ப கட்டியாக இருக்குன்னு தெரிஞ்சால் மட்டுமே கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. என்னை பொறுத்த வரைக்கும் தண்ணி சேர்க்காம இருக்கிறது தான் எப்போவும் பெஸ்ட்டான சொல்யூஷன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு உடனே வைக்க ஆரம்பிச்சிருங்க. வைக்கிறதுக்கு முன்னே நீங்கள் எந்த கிராக்கு எந்த மாதிரி இடங்களை வைக்க போகிறீங்களோ அந்த கிராக்கை கூட கொஞ்சம் வி ஷேப்பில் கீறி எடுத்துக்காங்க. கட்டிங் மிஷினோ இல்லை பட்டி பிளேடை வச்சோ கிரா ஸ்கிராப்பரை வச்சோ ஏதாவது வச்சு நீங்கள் கிராக்கை வி ஷேப்பில் ஆக்கிக்காங்க. பெஸ்ட்டாட்டு இருக்கணும்னா கட்டிங் மிஷின் வச்சு கிராக் பண்ணுறது ரொம்ப நல்ல ரிசல்ட் உங்களுக்கு தரும். கிராக் பண்ணிவிட்டு அந்த டஸ்ட்டை ப்ரெஷ்ஷை வச்சு ரிமூவ் பண்ணிக்கிட்டு முடிஞ்சால் தண்ணி வச்சு லைட்டாக அந்த இடங்கள்லாம் நினச்சி விட்றது நல்லது. இல்லைனாலும் அந்த டஸ்ட்டை மட்டும் ரிமூவ் பண்ணிட்டா நல்லது நல்லது. நீங்கள் ஒரு பட்டி தகடை எடுத்து அந்த இடத்துல உடனே அப்ளை பண்ணுங்கள். இது குயிக்காக ட்ரை ஆகும். அதே மாதிரி நல்ல செட்டும் ஆக ஆரம்பிச்சிடும். வைக்கும்போது நீங்கள் கரெக்டான திண்டு திண்டாக வைக்காமல் கரெக்டாக ஃபினிஷ் பண்ணி எடுத்துருங்க.
ரொம்பவே நல்லா இருக்குது இந்த ப்ராடக்ட். அதுக்கு மேலே தேவைன்னா இன்டீரியருக்கு புட்டி போட்டு நீங்கள் சரி பண்ணுங்கள். இல்லைன்னா மேலேயே நீங்கள் ஸ்ட்ரைட்டாக ப்ரைமரை டச் பண்ணி கலர் அப்ளை பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ப்ரைமர் அப்ளை டச் பண்ணாமையும் அப்ளை பண்ணுறது நல்லாயிருக்கும். இந்த ப்ரோ பாலிமர் ப்ராடக்டை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டு டாக்டர் ஃபிக்ஸிட்டு, அதே மாதிரி நிட்டோ பாண்டில் இருக்கக்கூடிய fosroc, நிட்டோ பாண்டில் இருக்கக்கூடிய எஸ்பிஆர் லேட்டக்ஸ் வந்து பெஸ்ட்டாகவே இருக்கும். ரூஃபை பொறுத்த வரைக்கும் மேல் பகுதியில் இந்த எஸ்பிஆர் லேட்டக்ஸை யூஸ் பண்ணலாம், நிட்டோ பாண்டில் இருக்கக்கூடிய ப்ராடக்ட்டை. இன்னும் சிமெண்ட் கூட கலக்கியும் நம்ம இதை யூஸ் பண்ணலாம், அந்த ஒரு லிட்டரு ஒயிட் ப்ராடக்ட்டை. கிராக்குக்கு எனக்கு இது நல்லா பிடிச்சிருக்கு. நிறைய இட சைட்டில் நான் இதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். உங்களுக்கும் கண்டிப்பாக இந்த ப்ராடக்ட் வேணும்னா ஆன்லைன்லேயே அவைலபிளாக இருக்குது. ஆன்லைன்லேயே கிடைக்குது உங்களுக்கு. அமேசான்லேயும் சரி, ஃப்ளிப்கார்ட்லேயும் நிறைய இடங்கள்ல இது கிடைக்குது. ஸ்ட்ரோக்கில் இருக்கக்கூடிய நிறைய ப்ராடக்டை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை கண்டினியூ ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள். நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்டில் தான் நான் மேன்மேலும் நிறைய வீடியோக்கள் போடுவேன். எந்த பெயிண்ட்ஸை பற்றி எந்த டவுட்னாலும் கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் உடனே ரீப்ளை பண்ணுவேன். ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். என்னோடய நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயோ இல்லாட்டி அபவுட் பேஜ்லேயோ பாருங்கள். இன்ஸ்டாகிராமு இன்னும் ஃபேஸ்புக் பேஜ் இதுலேயும் நம்ம சேனல் இருக்குது, நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள். நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. Home decor Tamil channel வந்து painting, decoration, interior, exterior, room colour combination, waterproofing solution, texture paint அதை பற்றின டீட்டெயில்ஸ் உள்ள YouTube channel. Please like and share பண்ணுங்கள். Thank you.